Apsara Classic channel. பொதுவாக தமிழ் கலாச்சாரத்தின்படி வாழ்கின்ற பெண்களுக்கு தாலி என்பது கௌரவப்படுத்தும் காரணியாக பார்க்கப்படுகின்றது. கணவர் ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் இருக்க வேண்டும் என பெண்கள் விரதம் போன்ற வழிபாடுகளில் அடிக்கடி ஈடுபடுவார்கள். திருமணத்தின் அடையாளமாக இருக்கும் தாலியை கடவுளுக்கு நிகராக திருமணமான பெண்கள் பார்க்கிறார்கள். தாலி கட்டும் பொழுது மஞ்சள் கயிற்றில் தான் போடுவார்கள். பின்னர் வசதி இருக்கும் பெண்கள் தாலி கயிற்றை மாற்றி சங்கிலியில் போடுவார்கள். அந்த சமயத்தில் ஏற்படும் தவறுகள் காரணமாக காலங்காலத்திற்கும் விளைவுகள் தொடரும் என ஜோதிடம் கூறுகின்றது. அந்த வகையில் தாலியின் கயிற்றை மாற்றும் பொழுது ஏற்படும் தவறுகளை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். தாலி அணியும் பெண்கள் ஆடைக்கு மேல் தெரியும்படி அணியக்கூடாது. மீறி வெளியில் போடுபவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வரும் என சாஸ்திரம் கூறுகின்றது. தாலி அணிந்திருக்கும் கயிற்றை அடிக்கடி மாற்றக்கூடாது. வருடத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை மாற்ற வேண்டும். தாலி கயிற்றை திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை ஆகிய தினங்களில் மாற்றலாம். வருடத்தில் ஒரு முறை வரும் ஆடிப்பெருக்கு தினத்தில் தாலி கயிற்றை மாற்றலாம். இப்படி மாற்றும் பொழுது கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் என நம்பப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் விளக்கேற்றி தீபாராதனை காட்டும் பொழுது அப்படியே தாலிக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். புகுந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் தாலி கயிற்றை நெஞ்சு குழிக்கு கீழேயும் தொப்புள் பகுதிக்கு மேலேயும் இருக்கும்படி போட வேண்டும். இதை தவறும் பட்சத்தில் கணவரின் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிரச்சனை வரலாம். தாலி கயிற்றை மாற்றும் போது தனிமையில் அல்லது poojai அறையில் தான் மாற்ற வேண்டும். மற்றவர்களின் கண் பார்வையில் படக்கூடாது என கூறப்படுகின்றது. நம்முடைய தாலியை அம்மாவோ அல்லது சகோதரிகளிடமோ பார்க்கக்கூடாது. காலை நேரத்தில் சூரியன் இருக்கும் திசையை பார்த்து அமர்ந்து புது கயிற்றை கழுத்தில் கட்டிக்கொண்டு பழைய கயிற்றை அவிழ்க்க வேண்டும். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.